வணக்கம் ஐயா.
வணக்கம், வாழ்க வளமுடன். பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையே வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன், திருவள்ளூர்ல இருந்து.
ஐயா, இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம ஜெபிச்சுக்கிட்டே கோயிலுக்கு போகிறதும், நம்ம எப்போ பாரு அந்த மந்திரத்தையே சொல்கிறதும், வீட்டில் காலையில் எழுந்த உடனே நம்ம செல்லில் அந்த பாட்டு கேட்கறது, முருகர் பாட்டு, கந்த சஷ்டி கவசம், லலிதா சகஸ்ரநாமம், இப்படி அது போல் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஓட விட்டு கேட்கறது.
ம்.
இந்த மந்திரங்களால் நமக்கு வீட்டுக்கோ அந்த நபருக்கோ ஏதாவது மாற்றம் வருமா? ஒரு வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு பண வரவோ இல்லை வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமோ ஏற்படும். இது உண்மையா? ஜோதிட ரீதியா இது ஏதாவது ஆய்வு, அதை பத்தி சொல்லுங்க.
ஜோதிட சாஸ்திர ரீதியாக மந்திரம், எந்திரம், தந்திரம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ மந்திரத்துக்கு தான் முதல் துவம், முக்கியத்துவம்.
ம்.
மந்திரத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லி ஒரு விஷயத்த கண்ணுக்கு எதிராக நடக்க வச்சவர் யாருன்னா மகா பெரியவார்.
ஆ ஆமா, காஞ்சி மகா பெரியவா.
மகா பெரியவா தான், காஞ்சி மகா பெரியவா தான் அந்த மந்திரத்துக்கே அந்த மந்திரத்தை நிறுத்தி எல்லாருக்கும் கொடுத்தவர்.
ம்.
அதாவது மந்திராதிபதினு சொல்லலாம் அவரை. மிகப்பெரிய மகா தெய்வத்தையே வந்து நிக்க வைப்பார் அவர். அந்த அளவுக்கு மந்திரத்தை அவ்வளவு எஃபெக்டா சொல்லுவார்.
ம்.
அவ்வளோ அவ்வளோ சொல்லி சொல்லி சாட்டிங் நிறைய பண்ணிக்கிறார். அவருடைய ரத்தம், சதை, நரம்பு எல்லாமே வந்து அந்த மந்திரம் தான்.
மந்திரம்.
இதுவே போதும் நமக்கு. மகா பெரியவரை பத்தி நினைச்சாலே போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மந்திரங்கள் எல்லாமே வந்துடும்.
ம்.
மந்திரங்கள், எந்திரங்கள், எந்திரங்கள்லாம் வந்து ஒரு கோயில்ல பிரதிஷ்டை பண்றாங்க. பிரதிஷ்டை பண்ற எந்திரம் அப்படியே இருக்காது, அதுக்கு மந்திரம் சொல்லணும்.
அதை மெருகேற்றணும்.
ஆஹ் மந்திரம் சொல்ல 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 எந்திரத்துக்கு பவர் ஏறும்.
ம்.
எந்திரத்துக்கு பவர் ஏற பவர் ஏற தாந்திரிகமா சில வேலைகள் நமக்கு நடந்தாகும். தாந்திரிகமா சில வேலைகள் நமக்கு நடக்கும். நடக்கே நடக்காது, திடீர்னு நடக்கும். எப்படி நடக்குது? பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கக்கூடிய சக்தி அந்த எந்திரத்துக்கு உண்டு. அது உருவேற்றத்துக்கு மந்திரத்துக்கு உண்டு. இப்ப இதே மாதிரி பணத்தால கஷ்டப்பட்ட குடும்பம், அதாவது நல்லா ஓஹோன்னு வாழ்ந்தவங்க நொடிஞ்சு போயிருக்காங்கன்னா அவங்கள மறுபடியும் மேல கொண்டு வரலாம் கொண்டு வரலாம் ஆமா.
ம். ஆமா, அந்த மந்திரத்தை பயன்படுத்த.
அதே மாதிரி கீழே இருக்கிறவங்க அடித்தட்டு நான் நல்லா பணம் சம்பாதிக்கணும், எனக்கு பணம் வேண்டும்.
ம்.
ஏன்னா பணம் வேணாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்கும் பணம் வேணும் தான். ஆனா அது முறையா எனக்கு வர வேண்டிய சோர்ஸ் எல்லாம் இருக்கு, ஆனா வரமாட்டேது. நான் எல்லாமே பண்ணி வச்சுட்டேன், என்னுடைய உழைப்பு, என்னுடைய திறமை எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன், ஆனா பணம் என் கைக்கு வரமாட்டேது இப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஆனா வரல.
அதுல சில பேர் என்கிட்ட வருவாங்க. அவங்க குடும்பத்துக்கே நான் அந்த மந்திரங்களை சொல்லி அவங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன்.
ம்.
ஓகேவா? பணம் வரவு நல்லா வருது மந்திரம் அப்ப நீங்க சொல்லி நீங்க வர வச்சுட்டாங்க, இப்ப என்ன சொல்லலாம் நீங்க?
ஆமா ஆமா.
கரெக்டா? இதுதானே எல்லாரும் மைண்ட் வாய்ஸ் அப்படித்தானே போவோம்.
கேட்கலாம்.
ஒரு ஸ்கூல் வாத்தியார், அவர் கடைசி வரைக்கும் வாத்தியார் தான்.
முடிஞ்சா ஏஹெச்எம் ஆகலாம், ஹெட்மாஸ்டர் ஆகலாம், அவ்வளவுதான்.
ஆனா அவர்கிட்ட படிக்கிற பசங்க ஐஏஎஸ் ஆவாங்க, போலீஸ் ஆவாங்க.
ஆஹ் இதுதானே. அப்போ ஜோதிடர் என்னுடைய ஜாதக கட்டை என்ன, என்னுடைய பேட்டர்ன் எனக்கு தெரியும், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா என்கிட்ட வர கிளைண்ட்ஸோட ஜாதகம் எப்படி எப்படிலாம் இயங்கும்,
அது ஆமா.
ஓகேவா? இப்போ ஒருத்தர் சாதாரண ஒரு ஒரு குடிசையில பிறந்தவர் ஒரு கோட்டீஸ்வரன் ஆனவங்களா இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா?
ம். இருக்காங்க.
நிறைய பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப கோட்டீஸ்வரனா இருந்தவர் பல கோடிகளை அசால்ட்டா இழந்துட்டு அசால்ட்டா பேசிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேட்டி பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் என்ன நடக்குது, என்ன சிஸ்டம் நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு ஆராய்ச்சி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமா.
இதுல பணம் வரவுகளை வர வைக்கிறதுக்கு இப்ப நீங்க சொன்னீங்களே, நீங்க பண்ணி நீங்க வர வச்சுதானே அப்படின்ட்டு, ஏன் ஜாதகத்துக்கு என்ன வருமா அதுதான்.
ஆமா.
ஆனா சிலர் ஜாதகத்துக்கு இந்த மந்திரம் சொன்னால் அவருக்கு பணம் வரும்னு எனக்கு தெரியும்.
ம். அப்படியா?
ஆமா.
ம்.
அப்ப அவருக்கு நம்ம சொல்ல, அவருக்கு தன ஆகார்ஷண சங்கல்பம் சொல்லுவாங்க. தன ஆகார்ஷணங்கள்.
ஆகாசம்.
அரியோம் ஷீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலட்சுமி நமக, கிரம் கிரீம் சொன்னலட்சுமியே நமக, வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமக, ஓம் அம் சர்வபாக்கியலட்சுமியே நமக, நவ்வும் மவ்வும் நலவடுத்தாகிய சூரியலட்சுமியே நமக, தெய்வவர்ஷிய பூதவர்ஷிய லோகவர்ஷிய ராஜவர்ஷிய ஜனவர்ஷிய புருஷவர்ஷிய ஸ்ரீவர்ஷிய புத்திர சம்பத்த வர்ஷிய. இதுக்கு மேல சூட்சமம் இருக்கு.
இது வந்து பணம் வரவு.
பண வரவு இப்ப சொல்லி முடிச்சு இல்லையா, இதுக்கு மேல சூட்சம வார்த்தைகள் சில இருக்கு, அது வெளியே விடக்கூடாது.
ஆஹா.
இது அந்த ஜாதகருக்கு தேவையான சில ஃபார்முலாஸ்லாம் அதுல கலந்து அவர் கொடுத்து அவருக்கு அந்த மந்திரத்தை எந்திரத்தை வைத்து உருவேத்தி அவருக்கு தன ஆகர்ஷணத்தை வர வைக்கலாம்.
ம்.
இதை மிகப்பெரிய தொழிலதிபர்கள் பயன்படுத்தி இருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அதன் அதன் மூலமா அவருக்கு அந்த பொருளாதார பிரச்சனை தீரும்.
அப்போ மந்திரம் நீங்க கேட்டீங்களா, மந்திரம் வேலை செய்ய மாட்டேன், வேலை செய்யுது இல்ல.
ஆமா. ம்.
அப்ப கந்த சஷ்டி கவசம் வேலை செய்யுமா? வேலை செய்யும்.
ம். முருகர் பாட்டு.
முருகர் பாட்டு எல்லா மந்திரங்களும் அருணகிரிநாதர் எழுதி கொடுத்தாருங்க.
ஆமா.
இறைவனோட அருள் அவங்களாம் பரிபூர்ணமா இருக்கு. மந்திரங்கள் எதுவும் சும்மா சாமானியர்கள் கிடையாது. ஓகே, மகா பெரியவர் எழுதுற மந்திரங்கள், அருணகிரியார் எழுதுற மந்திரங்கள், எத்தனையோ பெரியவங்க எழுதி கொடுத்துருக்க மந்திரங்களை தான் நம்ம உச்சாரணம் பண்ண சொல்றோம்.
ஆமா.
அப்படி உச்சாரணம் பண்ண தெரியலனா கூட கேசட் இருக்கு, அதை நம்ம வீட்டுல போட்டு சாட்டிங் ஓட வைக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள், நல்ல வைப்ரேஷன் கூடிய மந்திரங்கள் வீட்டுல ஒலிக்கணும், நல்லது.
அது நல்லது.
வீட்டுல இருக்க நெகட்டிவ் எனர்ஜிஸ் வெளியே போகும், பாசிட்டிவ் எனர்ஜிஸ் உள்ள வரும். இப்போ ஒரு மைண்ட் செட்டப் ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டுல ஒரு குடும்பம் இருக்காங்க. அந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பாங்க வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
வெளியிலேருந்து ஒரு நபர் வர்றாரு, வெளியிலேருந்து ஒரு நபர் வர்றாரு, வந்தோடனே வீடு அப்படியான்னு பார்ப்பார், என்ன எப்படி வச்சிருக்காரு, அது ஒரு kan thirusti தானே.
கண்டிப்பா. ம்.
இப்போ வெளியேருந்து வரவங்கள வரவேணாம்னு சொல்ல முடியாது இல்லை, வீட்டுக்கு வரவங்கள வாங்க தான் சொல்லணும். வரவங்கள வரவேற்று அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறது, காஃபி கொடுக்குறது, டிஃபன் கொடுக்குறது எல்லாம் செய்ய போறோம். ஆனால் அவங்களுடைய அவங்களுடைய அந்த கண்டிஷன், அவங்க பார்க்குற பார்வைகள் நல்லவர்களாக இருந்தா மேன்மையாக இருக்கும்.
ஓ! ஆ.
வரவங்க வாழ்த்துறவங்களா இருப்பாங்க.
ஆமா.
வாழ்க வளமுடன், நல்லா இருக்கீங்க, இன்னும் நல்லா வளரணும், பையன் நல்லா படிக்கணும் அப்படின்னு வாழ்த்தணும்.
ம். அவங்களுடைய எண்ணங்கள் வந்து
ஆஹ் நல்லவங்க பெரியவங்களாம் வரணும். இப்ப சில சமயம் வந்து வீட்டுக்கு ஒரு பெரியவர் வராரு, ஒரு மகான் வராரு, பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா.
அவங்களாம் வரவேற்று அவங்களுக்கு உபசரித்து அனுப்புறது மிகப்பெரிய விஷயம், புண்ணியம். ஓகேவா?
ம்.
அதே மாதிரி சில பேர் வருவாங்க, அவங்க கள்ளங்கபடம் இல்லாத, அவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. அவங்க வந்து பாரு இவ்வளவு பெரிய டிவி வச்சிருக்காங்களே,
ஆ.
உண்மையிலேயே அவங்க வந்து கண்ணு வைக்கிறது அது அவங்களுக்கே தெரியாது. சும்மா ஆசைதான், எல்லாருக்கும் ஆசை தானே. இப்ப இவ்வளவு பெரிய இது இது வச்சிருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான். அந்த நினைப்பு தான். அவங்க வேணுமே வந்து கண்ணு வைக்கணும், திருஷ்டி வைக்கணும் வரல, சும்மா ஆசைப்படுறாங்க.
ஆ.
அதை பார்த்து இவ்வளவு பெருசா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே அதே திருஷ்டியா மாறுது. இப்போ வரவங்களுக்கு கூட குறை சொல்ல முடியாது. ஓகேவா? இந்த மாதிரி என்ன அலைகள் தான். இப்ப நம்ம வீடு ரோட்ல இருக்கு, ரோட்ல போறாங்க, பார்த்துட்டே போறாங்க, அண்ணாந்து பாக்குறாங்க, அது ஒரு டிஷ்டி தான். அப்ப என்ன பண்றோம், வெளியே ஒரு
எலுமிச்சம்பழம் வைப்போம்.
திருஷ்டிக்கு வைக்கிறோமா இல்லையா?
திருஷ்டி பொம்மை வைப்போம்.
அப்ப பேட் வைப்ரேஷன் தடுக்கிறதுக்கு. அப்ப வீட்டுக்குள்ள இருக்க பேட் வைப்ரேஷன் எப்படி வெளியே போவோம்?
அதுக்கு இந்த மந்திரங்கள் சொல்லணும்.
மந்திரங்கள் கண்டிப்பாக வீட்டுல சேட்டிங் பண்ணணும்,
ஒண்ணு சொல்லணும், இல்ல பாட்டாவது போட்டு.
பாட்டாவது பாடணும்.
கண்டிப்பா.
இதே மாதிரி திருமண தடைக்கும் மந்திரங்கள் இருக்கு.
ம். இது காலையில, மாலையில ரெண்டு வேளையும் போடலாமா ஐயா?
ரெண்டு வேளையும் போடலாம். ரெண்டு வேளையில நல்ல நாட்கள்ல போடலாம், வெள்ளிக்கிழமையில போடலாம், ஒரு விசேஷ பண்டிகை நாட்கள்லாம் வருது அதெல்லாம் போடலாம்.
ம்.
இந்த மாதிரி பாடணும், பழகணும்.
தெரிஞ்சா நம்மளும் கூடவே சேர்ந்து பாடலாம்.
நம்ம உடம்பு அந்த சேட்டிங்கே ஓடுது இல்லையா, நம்ம காதுக்குள்ள போய் நம்ம மூளை செல்களுக்கு போய் நம்ம உடல் முழுக்க அது அந்த சேட்டிங் போகணும்.
ம். ஆமா. ம்.
ஓகேவா? அந்த அந்த மந்திர வழிபாடுகள் நம்ம உடம்புக்குள்ள அந்த அதிர்வலைகளை மாற்றும், நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அந்த அதிர்வலைகள் வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, ஹியூமன் பாடிக்குள்ளேயும் அந்த அதிர்வலை ரிசர்ச் பண்ணியிருக்காங்களே, லலிதா சகஸ்ரநாமம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்களா, ரிசர்ச் பண்ணி அது ரிப்போர்ட்ல எடுத்து கொடுத்துருக்காங்க இல்லையா, சயின்டிபிக்கலா கொடுத்துருக்காங்க.
நல்ல ஆமா.
அப்ப லலிதா சகஸ்ரநாமத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு.
கண்டிப்பா.
ஓகேவா? இந்த மாதிரி பாடல்கள்லாம் வீட்டுல கேட்கணும். நீங்க கேட்கற கேள்வி கரெக்டு தான், அதுக்குண்டான பதில் இதுதான். அதாவது கம்பல்சரி வந்து எல்லாருடைய வீட்லயும் மந்திரங்கள் ஒலிப்பது நல்லது. தன ஆகர்ஷனை வரவை வரவைத்துக் கொள்வதற்கும் நல்லது.
ம். மந்திரம்.
அதற்கு சில சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்கள் என்ன மாதிரி ஆட்களுக்கும் அழைத்து வீட்டில் வச்சு பண்ணலாம்.
ம்.
இப்போ ஒரு நல்ல நாட்கள் வரணும்னா ஒரு ஹோமம் பண்றது.
ஆமா.
இப்போ வீட்டில் ஒரு நோய் பாதிப்பாளர் இருந்தால் அந்த நோய்க்குண்டான தீர்வுக்குண்டான மிருத்யுஞ்சய ஹோமம், இந்த மாதிரி சில ஹோமங்கள்லாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் வீட்டில் பண்ணா நல்லதுதான் மந்திரங்கள். இப்போ இதை தான் கோயில்ல பண்றோம். கோயில்ல யாகமா பண்ணும்போது எல்லா மக்களும் வராங்க,
ஆமா. அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன்.
வைப்ரேஷன் கிடைக்குது. அப்போ கோயில்ல பண்ணும்போது எல்லாரும் போறோம். அப்போ நம்ம வீட்லயே வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி ஏதாவது
அது போல இப்போ கோயில்ல நடக்கிற யாகத்துக்கு கண்டிப்பா கலந்துக்கணும்.
கலந்துக்கணும் கலந்துக்கணும்.
நல்லது.
கோயில் கும்பாபிஷேகம்லாம் கலந்துக்கணும், ரொம்ப முக்கியம். கும்பாபிஷேகத்துலாம் வந்து அவ்வளோ வைப்ரேஷன்ஸ், அவ்வளோ சாஸ்திர சா சாஸ்திர சமுதாயம் தெரிஞ்சவங்க வந்து பெரியவங்க வந்து அந்த மந்திரங்களை ஓதி அந்த கோயிலுக்கு உண்டான புனிதத்தை மறுபடியும் கொண்டு வந்து கலச தண்ணி இதெல்லாம் மேலே படணும்.
ம். அந்த தண்ணி மேல படுறது. சொல்லி ஆ. அந்த கலச தண்ணி
ரொம்ப அற்புதமா டிசைன் பண்ணியிருக்காங்க பெரியவங்க. அதுல நம்ம பயணிக்கணும் கண்டிப்பா. இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது.
மந்திரங்கள் ஒலிப்பது அனைவருக்கும் நல்லது.
நல்லது.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.